அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூரா சூரா ஜில்சால் அல்லது சூரா ஜல்சலா. சூரா ஜல்சலால இன்றைக்கி முதல் இரண்டு வசனங்கள் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஸுல்ஸிலத்தில் அர்து ஸில்ஸாலஹா. இதா ஹம்சா கிஸ்ரா இ தால அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஜுல்சிலத்தி, இதை நீங்கள் பார்க்க வேண்டியது ப்ரொனவுன்சியேஷன் லெட்டர் ஜாவுடைய உச்சரிப்பு. ஜுல்சிலத்தில் லாம் சுக்குன் கமரியா, அர்பு ரா சுக்குன் பெற்று வந்திருக்கு. அதற்கு முன்னாடி ஃபத்ஹா இடம் பெற்றிருக்கு. ஸோ இந்த ராவை நம்ம வல்லினப்படுத்தி ஓதணும். லெட்டர் தாத் வந்திருக்கு. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன, அர்லு அப்படின்னு சொல்கிறது. அர்பு அர்பு இந்த மாதிரி பண்ணணும். தாத் வந்து ஹெவி லெட்டர். ஜில்சாலஹா, இங்கேயுமே ஜாவுடைய உச்சரிப்பு. ஏன்னா வந்து பழைய காலத்தில் வந்து ஜாவுடைய உச்சரிப்பு வச்சு இதை உச்சரிக்கிறாங்க. அண்ட் தமிழ் குரான்லேயுமே அதை ஜானே கொடுத்துருக்கறனால மக்கள் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. இது ஜா, சரிங்களா? ஜில்ஜா இந்த மாதிரி உச்சரிப்பு பண்ணணும். ஜால வந்து அலிஃப் மத்தா. ஸோ இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் அலிஃப் மத்தா வந்திருக்கு. ஸோ அலிஃப் மத்தா நம்ம என்ன பண்ணுவோம், அலிஃப் மத்தாவாகவே ஓதிடுவோம். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா. சூரா ஜில்சாலுடைய இரண்டாவது வசனம். வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. வ அஹ்ரஜதி, வாவ் ஃபத்ஹா ஹம்சா ஃபத்ஹா, வ அ ஹ, ஹ சுக்குன் பெற்றிருக்கு. இந்த ஹ வந்து வல்லின எழுத்து. ஸோ அதற்கான உச்சரிப்பு கொடுத்து நம்ம சுக்குன் பண்ணணும், ஆனால் அசைச்சிடக்கூடாது. ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்க வல்லினமாக ஓதணும். அஹ்ரஜத்தில் லாம் சுக்குன் கமரியா அர்து, இந்த இடத்துலையுமே ரா சுக்குன் பெற்று வந்துட்டு அதுக்கு முன்னாடி ஃபத்ஹா இடம் பெற்றிருக்கிறனால அதை வல்லினப்படுத்தி நம்ம ஓதணும். தாத் வந்து வல்லின எழுத்து தான், அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். அஸ் கா சா இருக்கு இல்லையா, லெட்டர் சா, இது எப்படி உச்சரிப்போம் நமக்கு தெரியும்ல. மேற்பற்களுக்கும் கீழ்பற்களுக்கும் இடையில நுனி நாக்கை வச்சு உரசி சொல்லும்போது இது என்ன வரும், இந்த லெட்டர் சா வரும். ஸோ அது கூடுதலும் மேற்பல்ல உரச மாதிரி கவனிச்சுக்குங்க, நாக்கை ரொம்ப வெளியே விட்டுறாதீங்க. ஸோ இது வந்து ஹம்சுடைய சட்டத்தில் வர்றதுனால காற்றை வெளிப்படுத்தியும் ஓதணும். காஃப், காஃப் என்ன வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு ப்ளஸ் அலிஃப் மத்தால வந்திருக்கு. ஸோ வல்லினத்திலே ஃபஸ்ட்டு வந்துடும். அலிஃப் மத்தாங்கிறப்போ இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஆஸ் யூஷுவலாக வசனத்துடைய முடிவில் அலிஃப் மத்தா இடம் பெற்றிருக்கு. போன வசனத்துலேயே அதுதான் வந்துச்சு. ஸோ அலிஃப் மத்தா வரும்போது நம்ம அலிஃப் மத்தாவாகவே அதை ஓதிடணும். ஓகே, இரண்டு வசனத்தையும் ரிப்பீட் பண்ணுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த 2 வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.